அப்பங்கார உட்காந்துருக்காரு, எதுவும் வேணுமாப்பா சாப்பிடுறீங்களே அப்படின்னு ஏதாவது ஒண்ணு கேக்குறான். அவன் பாட்டுக்கு போறான். எல்லாம் அவங்க ஆத்தா சொல்லி கொடுக்கறது. நடக்கட்டும் நடக்கட்டும், இதெல்லாம் எம்பிட்டு நேரம்னு பாக்குறேன். அம்மா.
வாயா, கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேம்மா.
இரியா, இந்த சாப்பாடு விசில் அடங்கினோன்னு இந்த சாப்பாடு போட்டு தரேன், எடுத்துட்டு போவேன்.
ஆ இருக்கட்டும்மா. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்க அப்பாவுக்கு சூப்பு வேணுமாமா, அதனால கறி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறது. அதான் இந்த இஞ்சி மிளகு அதெல்லாம் இருக்குதுல, அதை எடுத்து தட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஓ சரிம்மா.
காலேஜுக்கு போயிட்டு வா, நான் உனக்கு தனியாக ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறேன், சரியா? உங்கள் அப்பா போனதுக்கப்புறம் எடுத்து கொடுக்குறேன்.
அம்மா அதெல்லாம் இருக்கட்டும்மா, ஒரு முக்கியமான விஷயமா.
முக்கியமான விஷயமா? என்னதியா?
இல்லம்மா, எக்ஸாம் இருக்குன்னு சொன்னேன்ல, அதனால எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும்.
பரீட்சை அதுக்குள்ளேயுமா ஆரம்பிக்கிறாங்க? அதுக்கெல்லாமா ஃபீஸ் கட்டணும்? அதான் காலேஜுக்கு தான் ஃபீஸ் கட்டியாச்சே இல்லையா?
அம்மா அந்த ஃபீஸ் வேறம்மா, இந்த ஃபீஸ் வேற, இதுக்கெல்லாம் தனித்தனியா கட்டணும். அப்புறம் ப்ராஜெக்ட்டுக்கு அதுக்குன்னெல்லாம் தனித்தனியா கட்டணுமா.
ஏய்யா, பள்ளிக்கூடத்துல எல்லாம் இம்புட்டு ஃபீஸ் இல்லை, என்னய்யா இவ இப்படியெல்லாம் சொல்ற?
அம்மா அது வேற இது வேறம்மா.
என்ன ஒரு இரநூறுவா இருக்கும் அதானே?
அம்மா மூணாயிரத்தி ஐநூறுவாம்மா.
ஆத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாயா? மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அப்படி என்னத்தையா பரீட்சை வைக்க போறாங்க?
அம்மா இதெல்லாம் இன்ஜினியரிங்ல நிறைய இருக்குமா, அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது.
என்னய்யா இப்படி சொல்ற? கையில வேற ஒரு முந்நூறுரூவா இருக்குது. அந்த முந்நூறுரூவாயை வச்சு கொடுத்துடலான்னு பார்த்தா நீ மூணாயிரத்தி ஐநூறுரூவான்றியே.
அம்மா ஃபீஸ் கட்டினாதாம்மா பரீட்சை எழுத விடுவாங்க, இல்லைன்னா எழுதவே விட மாட்டாங்கம்மா.
ஐயையோ, இப்போ என்ன பண்ணுறது? சரி இரு, உங்கள் பெரியம்மா கிட்ட போய் வாங்கிட்டு வரேன்.
ஏம்மா எதுக்கு எடுத்தாலும் பெரியம்மா வீட்லயே போய் கேட்டா பெரியம்மா எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா?
அதுவும் சரிதான். இந்த ஆள் வேற நல்லா அவங்கக்கிட்டேயும் பகச்சிக்கிட்டது. அதனால நம்ம போய் கேட்டோம்னா அக்காவும் மாமாவும் எதுவும் நினச்சிக்கிட்டா என்ன பண்ணுறது? இந்த மனுஷங்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா காசை இழுத்து பூட்டி வச்சுக்கிறான். அந்த காசை எல்லாம் கரையான் திங்க, காசை கண்ணில் காட்ட மாட்டிக்கிறாயா.
ஏம்மா இப்ப திட்டுறதுக்கெல்லாம் நேரம் இல்லம்மா, இப்ப என்னம்மா பண்றது?
ம் வெளியில சம்மந்தி வீட்டில் எதுவும் கேட்டு பார்ப்போமா? பாவம் அவங்களே பையன் வேலைக்கு போய் அந்த காசில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன பண்ணுறது? சரி, நாளைக்கு கொடுக்கலாமா?
ம் நாளைக்கு கூட கொடுத்துக்கலாமா? ஏற்பாடு பண்ண முடியுமாம்மா?
அதான் இப்போ வேலைக்கு போகிறேன்ல முத்தையண்ணங்காட்டுக்கு, அவர்கிட்ட எதுவும் கைமாத்தா கேட்டு பார்க்குறேன். கேட்டு பார்த்து காசு எதுவும் கிடச்சதுன்னா கூட ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், சரியா?
ம் சரிம்மா.
அம்மா எப்படியும் காசு கட்டிடுவேன், நீ எதை பற்றி நினைக்காத, நல்லா படிக்கணும் சரியா? நீ படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும்
ம் சரிம்மா.
சரியா? பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம் சரிம்மா.
நம்ம தான் படிக்கல, இதுங்களையாவது படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலான்னு பார்த்தா கையில் பத்து காசு இல்லை. சரி, கடனை உடனே வாங்கியாவது இதுங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டா அது போதுமே நமக்கு.
ஐயா ஐயா ஐயா,
ஆ வாமா காவியா வா.
அம்மா சாப்பாடு கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
ஓ அப்படியா, சரி வச்சிருப்போம். ஏமா இந்த வெளியெல்லாம் கொஞ்சம் கூட்டாம இருக்கு, அதெல்லாம் கூட்டி விட்டுட்டு இந்த வீடெல்லாம் கொஞ்சம் தூசியா இருக்கு, அதெல்லாம் ஒட்டடிச்சு சுத்தம் பண்ணிடுறியா?
ஐயா நான் காலேஜ் போகிறேன், இப்போ வந்து வேலை செய்ய முடியாது. சாயங்காலம் வேணா செஞ்சு கொடுத்துட்றேன்.
ஏமா இந்த வீட்டுலதான் இருக்கீங்க, வாடகையும் கொடுக்கறது இல்ல, இங்க விளையிறதையும் எடுத்து சாப்பிட்டுக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வேலையை கூட செஞ்சு கொடுத்துட்டு போனா என்ன? வண்டியில தானே போற, ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா?
பத்து நிமிஷம் ஆகுன்றதுக்காக இல்லையா, நான் காலேஜ் போயிட்டுருக்கேன். இப்போ இந்த வேலையை செஞ்சுட்டு போனேன்னா எனக்கு மணி ஆகிடும். சாயங்காலம் வந்தால் உடனே செஞ்சு கொடுத்துட்றேன்.
இதுவே என் பொண்டாட்டி இங்க இருக்கும்போது ஒண்ணு சொன்னா அதை அப்படியே செய்வீங்க. நானா எல்லாம் எலகத்தாம ஏளனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இங்கே யாரும் உங்ககிட்ட எகத்தாளமாக பேசிட்டு இருக்கிறது?
என்னம்மா திமிரா?
எனக்கு ஒன்றும் திமிரு கிடையாது, உங்களுக்கு தான் திமிரு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட காசு இருந்தா அது உங்க கூடயே வச்சுக்கோங்க, எங்களுக்கு அது ஒன்றும் தேவை கிடையாது. எங்க அம்மாவை அந்த வேலை செய் இந்த வேலை செய்யுன்னு சொல்றீங்க. அவங்க வயசுக்கு இவ்வளோ வயசு வரைக்குமே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுன்னா என்னை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏமாத்தி ஒருத்தர்கிட்ட இருந்து புடுங்கி சம்பாரிச்சு எல்லாமே பண்ணணும்னு ஒரு நாள் யோசிச்சது கிடையாது. நீங்க மற்றவங்க சொல்லும் போது கூட நான் பெருசா எடுத்துக்கல, இப்பதான் தெரியுது அந்த அம்மா இங்க இருக்கிற வரைக்கும் உங்களை எப்படி அடக்கி வச்சிருந்தாங்கன்னு. இவங்க போனதுக்கு அப்புறம் உங்க சுயரூபத்தை காட்டுறீங்க.
என்னம்மா திமிரா? நான் நினைச்சேன்னு வச்சுக்க அந்த வீட்டுல கூட இருக்க முடியாது.
நாங்க ஒன்றும் வீடு வாசம் ஒன்றும் இல்லாம இல்ல, உங்க அளவுக்கு பெரிய வீடு இல்லைனாலும் குடிசை வீட்டுல நிம்மதியா தான் இருந்தோம். ஏதோ நேரம் சரியில்லாம இங்க வந்து இருக்கோம். அதுக்குன்னு எங்க அம்மாவையும் வேலை வாங்குறீங்க. இப்போ காலேஜ் போறாளேன்னு கூட யோசிக்காம நீங்க பாட்டுக்கு அந்த வேலை செய் இந்த வேலை செய்யுன்றீங்க.
இங்க இருக்கணும்னா இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.
உங்ககிட்ட அடிமை கஞ்சி குடிக்கணும்ன்ற எந்த அவசியமும் எங்களுக்கு கிடையாது.
ஓஹோ அப்படியா? அப்ப உடனே உங்க பொட்டி படிக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்புங்க. முதல்ல கூட பாவம் நினைச்சேன், உன் வாய்க்கு தான் உன் மாமியார்லாம் உன்னை அடிச்சு துரத்தி இருக்குன்னு இப்பதான் தெரியுது.
யோ போதும் நிறுத்தியா, வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க. அவங்க என்ன பண்ணாங்கன்றது உனக்கு தெரியாது, ஆனா நீ என்ன பண்ணனு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. எங்க கதிர் அண்ணா மாதிரி ஒரு அண்ணன் எல்லாம் வளர்க்க முடியாம ஊரை விட்டு ஓடி வந்தியே, நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அதுவும் இல்லாம எங்க ருக்கம்மா மாதிரி ஒரு அம்மாவை விட்டுட்டு வந்தல்ல, அந்த பாவத்துக்கு நீ எல்லாம் அனுபவிப்ப.
உனக்கு எவ்வளவு தைரியம், என்னையவே இதா பேசுறியா? வெளியில போ.
என்னை விடுங்க.
உனக்கெல்லாம் பாவம்னு தங்கறதுக்கு இடம் கொடுத்ததுக்கு என்னையவே எகத்தாளம் பேசுறியா? ஒழுங்க மரியாதையை பொட்டி படிக்க எடுத்துட்டு இப்பயே நீங்க கிளம்பணும். இல்லன்னு வச்சுக்க அந்த குடிசையவே காலி பண்ணிடுவேன்.
ஐயோ அம்மா, அப்பா, அம்மா.
என்னையா வெளியே போறேன்னு எதுவும் மறந்து இது வச்சுட்டு போயிட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. ஜானகி, ஏ ஜானகி,
அவளே ஒரு நேரத்துக்கு ஒரு கார்ல வரா. நம்மளும் தான் இப்ப சம்பாதிக்கிறோம், நம்மளும் காரெல்லாம் வாங்குவோம்ல. இந்த காரை எடுக்கவா இந்த காரை எடுக்கவா?
ஜானகி, ஏ ஜானகி,
ஐயா இந்த ஆளு வேற ஒன்னுத்தையும் பார்க்க விட மாட்டான். இருங்க வாரேன்.
ஜானகி, ஏ ஜானகி.
என்னையா எதுவும் பிரச்சனையா?
இவ இந்த வீட்டுல இருக்க வரைக்குமே பிரச்சனை தாமா.
என்னப்பா?
எனக்கு அப்படியே பத்துக்கிட்டு தான் வருது.
ஐயே நிம்மதியா கொஞ்ச நேரம் இருக்க வர மாட்டீங்களா? நொய்யு நொய்யு நொய்யுன்னு என்னங்க?
டெய்லி நீ எங்க போற எங்க வார?
என்னடா இது, இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு இப்படி துருவி துருவி கேக்குறாரு.
ஏய், உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், எங்க போற எங்க வார?
நான் எங்க போவேன்? உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போறேன் போகும்போது வரும்போதெல்லாம். ஏண்டி எங்க தான் போயிட்டு வரேன்னு சொல்லுடி, அவனே கேக்குறான்ல. ம் இதுல இது வேற எரியது இல்லை என்னைய ஊத்திக்கிட்டு. கோயிலுக்கு தான் போறேன், வேற எங்க போறேன்?
நீ கோயிலுக்கு போறியா இல்ல ஏதாவது வில்லங்கத்தை இழுத்துட்டு வீட்டுக்கு வரியான்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. முந்தா நேத்து எங்க போயிருந்த?
முந்தானேத்தா முந்தானேத்து எங்க போனேன்? கோயிலுக்கு போனேன்.
யாரு நீ கோயிலுக்கு போல, நம்ம ஊர்ல எல்லையில இருக்கிற காட்டு பாதைக்கு போயிருக்க. அங்க எதுக்கு போன? அங்க என்ன உனக்கு வேலை?
என்னாலும் இல்லாத திருநாளை இன்னைக்கு எதுக்கு அதெல்லாம் கேக்குறாருன்னு தெரியலையே.
உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அங்க எதுக்கு போன?
ஏங்க நான் எதுக்குங்க அங்கெல்லாம் போறேன்? வேற யாரோ பார்த்துட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க போறீங்க?
நான் நினைக்கல, நம்ம புள்ள வாழ்க்கையில பிரச்சனைனோடனே ஒரு போலீஸ் உதவுனாரே, அவரு சொன்னாரு உன்னை அங்க பாத்தேன்னு.
ஆமா நான் பார்த்தேன்னா. ஏடி அங்க போலன்ற இப்ப போனேன்ற பார்த்தேன்ற என்னடி? சும்மா என் ஃப்ரெண்டை பார்க்க போனேன், அங்க அப்படியே பேசிக்கிட்டு வந்தேன். அதுக்கு என்னமோ இந்த ஆட்டம் ஆடுறீங்க?
கட்டையில போற வயசுல உனக்கு எதுக்கு ஃப்ரெண்டு? உனக்கு என்ன அந்த ஒத்தையடி காட்டு பாதையில வேலை?
ஐயா அப்படி என்னையா ஆச்சு? சும்மா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, நானே எந்த தப்பும் பண்ணல.
யாரே
என்னையா?
இவ காட்டு பாதையில யாரோட்டியே பேசிட்டு இருந்திருக்காமா. போலீஸ்காரங்க ஏதோ பணம் மோசடி பண்ற கும்பல தேடிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துல இவ தான் இருந்திருக்கா. இவ தெரிஞ்சவனால விட்டுட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த போலீஸ்காரருக்கு ஏதோ டவுட் வந்து பழனிக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, யாரு இவங்க எப்படி என்னன்னு. பழனி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான் இந்த மாதிரினா அப்படின்னு. அதனால தான் இவளை கொஞ்சம் பார்த்தே ஆகணுமா, ஏதாவது பிரச்சனையை வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்துட போறா.
ஐயோ என்னையா இப்படி சொல்ற? ஆனாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராதியா, நான் தான் அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணி வச்சிருக்கேன்ல.
ஏம்மா எதுக்கும் கொஞ்சம் உஷாரா இருக்கணுமா. இவ இல்லைன்னா நம்ம தலையில துண்டை போட்டு எல்லாத்தையும் வைக்க ஆரம்பிச்சிருவா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதியா, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, விடு. ஆத்தி இந்த போலீஸ்காரர் வத்தி வச்சிருக்காரே, எப்படியோ இதே ஒன்று சொல்லி சமாளிச்சிட்டோம். இனிமே அவகிட்ட சொல்லி வீட்டில் போய் பேசணும். இப்படி காட்லேயும் மேட்லேயும் நின்று எங்கிட்டாவது மாட்டிக்கிட்டோம்னா சோழி முடிஞ்சிடும் நமக்கு.
காடுகர வேலை வேலை வேலைன்னு ஓடி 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 ஓய்வுன்றதே இல்லை. இப்போதான் சத்த நேரம் வீட்டில் படுக்கிறதுக்கு ஓய்வே கிடச்சிருக்கு. சாயங்காலம் வேற அவ பசியோட வருவா. ஏதாவது பண்டம் செஞ்சா கூட பரவாயில்ல. என்ன செய்யறது ஒன்றும் புரியலை. பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று செய்வோம். ஏன்னா வெற்றியும் இத்தனை நாள் வேலை வேலைன்னு ஓடிட்டான். இப்போ தான் வீட்டில் இருக்கான். எல்லாரும் இருக்கும்போது தான் ஏதாவது செய்ய முடியும். கோயில் குளம்னு ஏதாவது போயிட்டு வரணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நிலைமை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. பார்ப்போம் எப்படின்னு.
மாமாவை பார்க்கவே கஷ்டமா இருக்குது எனக்கு. ம் இப்படி நானும் வீட்டிலே உட்காந்துட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. எங்கேயாவது வேலைக்கு ட்ரை பண்ணி என்னால் முடிஞ்சது ஒரு பத்தோ பதினஞ்சோ நான் சம்பாதிச்சேனா தான் எப்படியாவது கொஞ்சம் இப்போதைக்கு உதவியாக இருக்கும். மாமா இத்தனை நாள் வரைக்கும் எனக்காக வேலை செஞ்சார். இனிமேல் நான் அவருக்காக, அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் வேலை செய்ய போகிறேன். மாமாவை எழுப்பி சொல்லிட்டு போகலாமா? ம் வேண்டாம் வேண்டாம், மாமா தூங்கட்டும். இத்தனை நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாரு, இப்போதான் ரெஸ்ட் எடுக்கிறாரு, எடுக்கட்டும். வேலைக்கு போகிறேன்னு சொன்னாலும் வேலைக்கு வேணான்னு சொல்லிடுவாரு. இத்தனை நாள் வரைக்கும் எல்லாரும் ஒன்றா இருந்தோம், பிரச்சனை இல்லை. இப்போ வாடகை வீட்டுக்கும் போயாச்சு, வாடகை கட்டணும், வீடை வேற பூட்டியே போட்டிருக்கோம். காலையில் அத்தையும் மாமாவும் அந்த பேச்சு வாங்கினாங்க. நம்ம அவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும். அத்தை.
என்னம்மா, எதுவும் வேணுமா?
இல்லத்த, எதுவும் வேண்டாம். நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரவா?
வெளியே வா. எங்க?
அது வத்த அது அத்தை, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சரியா இருக்கு, அதான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்.
இப்பதான் உடம்பு சரியில்லாம இருந்து வந்திருக்க. மறுபடியும் அங்க இங்கேயும் நனைஞ்சு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்றது? கம்முன்னு வீட்டோட இருமா. எதுவும் வேணும்னா கூட உங்க மாமாவுக்கு ஃபோன் போட்டு சொன்னா வாங்கிட்டு வருவாரு.
இல்லத்த, நான் போன உடனே வந்துடுறேன்.
இங்க சொன்னா கேட்க மாட்டேன். வெற்றி வீட்டுல தானே இருக்கேன், கூட்டிட்டு போயிட்டு வா.
இல்லத்த, மாமா தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு, நான் போயிட்டு வந்துருவேன் அத்தை.
சரி, பார்த்து போயிட்டு வா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் தீக்ஷிதா, புனிதா இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நம்மளோட ஸ்டோரியோட கதைக்களம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ என்னோட மைண்டில் இருக்கிறத வந்துட்டு நான் கதையாக வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு சிலர் வந்துட்டு நெகட்டிவான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ஸோ அது எனக்குமே வந்து ஹர்ட்டிங்காக இருக்குது, என்ன திடீர்னு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ இது எதனால் அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இந்த கதையில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும், இல்லை இந்த கதை நல்லா இருக்குது, இல்லை ஏதாவது நம்ம இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நம்மளாலேயும் வந்துட்டு எங்கெங்கே மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இப்போ கொஞ்ச நாளாவே ஈவினிங் வீடியோ வந்து ஆன் டைமுக்கு நம்மளால் அப்லோட் பண்ண முடியாமல் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு சில ரீசன் இருக்குது. அதெல்லாம் நான் வர வீடியோஸில் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆன் டைமுக்கு முடியலனாலும் ஏதோ ஒரு டைமில் வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் போயிட்டுருக்கனால எனக்கு ஒரு டூ த்ரீ மந்த் வீக்ஸாகவே வந்து ஆன் டைமுக்கு என்னால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. இன்னும் ஒன் வீக் அப்படி தான் இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஆன் டைமுக்கு அப்லோட் பண்ணுறேன். நாளை மற்றொரு எபிசோடோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பத்திரகாளி.